Welcome to political talkies. சமீபத்தில் நடந்த ஒரு பிரஸ் மீட்ல பிரசாந்த் கிஷோர் வந்து விஜயை மீட் பண்ணியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சீமான் கிட்ட கேட்டதுக்கு, விஜய்க்கு வந்து பணக்கொழுப்பு, அதனால அப்படிதான் மீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றான். அப்புறம் இது தமிழ் மண்ணு, எங்கெங்க யார் யாரை நிறுத்தணும், நிறுத்தினா எப்படி ஜெயிப்பாங்க அப்படின்னு தமிழனுக்கு தெரியாதா? இந்த பிரசாந்த் கிஷோருக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு இது வரைக்கும் வந்த ஒரு எலெக்ஷன்லையும் ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்காத சீமான் இது வரைக்கும் எலெக்ஷன்லயே நிக்காத விஜயை பார்த்து இந்த கேள்வியை கேட்டிருக்கேன். இதை கேட்டுவிட்டு இந்த அணிலுங்க எல்லாம் பட்டாசு சத்தம் கேட்ட மாதிரி பதறி போய் சீமானை கொதறிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ஜோம்பிஸ் எல்லாம் சேர்ந்து விஜயை கடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு விஜய் என்ன பண்ண போறாரு அப்படின்னு வெயிட் பண்றவங்க யாரா இருந்தாலும் நல்லா இந்த விடாமுயற்சி படத்துக்கு வெயிட் பண்ணீங்கல்ல, அந்த மாதிரி தான் வெயிட் பண்ணணும். படமாவது வந்துடுச்சு, ஆனா இங்க ஆப்போசிட்ல இருந்து ஒரு பதிலும் வராது. ஏன்னா தன்னுடைய கொள்கை தலைவர் பெரியாரை பத்தி தப்பா பேசும்போதே வாய் திறந்து ஒரு கூந்தலும் சொல்லாத விஜய் அண்ணா இப்ப வாய் கொழுப்புன்னு சொன்னதுக்கு மட்டும் என்ன பதில் சொல்லவா போறாரு? ஆனா ஒண்ணு, திமுக அதிமுகவை அழிச்சு நான் முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு வந்த விஜய் இப்போ அதிமுக கூட கூட்டணியா அப்படின்ற ஒரு கேள்வியோட நிக்குது. அப்படி ஆச்சுன்னா திமுகவா இல்ல டிவிகேவா அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இந்த அரசியல் களமே மாறும். ஆனா இந்த சீமான் பையன் அந்த கவுசிங் மாதிரி குறுக்க முறுக்க அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு இருக்கேன். என்னைக்கு லாரியில அடிபட போறான்னா தெரியல.